பசுபதி ராகினியை கூடிய சீக்கிரமே ஜெயிலில் பிடிச்சி போடணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வெண்ணிலாவுக்கு லேட்டாக தான் எல்லா உண்மையுமே வந்து தெரிய வந்திருக்குங்க. இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை வச்சு விஜயை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க இந்த பசுபதி ராகினி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்க. நான் உங்கள் கூட சேர்ந்து ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், ஆ விஜயை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பகடக்காயாக யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டேங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவத்தோட நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே மரியாதை இல்லாமல் பசுபதியை வந்து பேசவும் இங்கே ராகினி இருந்துக்கிட்டு எவ்வளோ திமிரு இருந்தால் என் கண்ணு முன்னாடியே எங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசுவ, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா கோவப்பட்டு ராகினியை வந்து பலார்னு ஒரு அற விட்டுறாங்க. இதனால் பசுபதிக்கு கோவம் வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பொண்ணை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியுமே ரொம்பவே கோவப்படுறாங்க. வெண்ணிலா இருந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவை பசுபதி பார்த்திங்கன்னா அடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. மாடியிலேருந்து வெண்ணிலா பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடுறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை இந்த பசுபதி ராகினிக்கு. ரொம்பவே பார்த்திங்கன்னா நார்மலாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களை நம்பி தானே உங்கள் பேச்சை கேட்டோம், இப்போது வெண்ணிலாவை இப்படிலாம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுது துடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் ப பசுபதி வீட்டில் போயிட்டு உட்காந்துருக்கிறாரு. இங்கே ஹாஸ்பிட்டலில் கூட நம்ம வெண்ணிலாவை வந்து சேர்க்கலை. ராகினி வெண்ணிலாவை பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே வந்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலாவோட மாமா தயவு செஞ்சு ஆம்புலன்ஸை வர சொல்லி வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், இந்த விஷயத்தை நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு இன்னும் கண்டிப்பாக வெண்ணிலா பொழைக்க மாட்டா, அதனால் வந்து எதுக்கு ஹாஸ்பிட்டல் இதுன்னு அலைஞ்சிக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணு, இந்த பழி எல்லாமே வந்து விஜய் மேலே தான் போயிட்டு சேரணும், விஜய் வந்து நம்பிக்கை கொடுத்து வெண்ணிலாவை ஏமாற்றிட்டான், அதனால தான் கோயிலில் சொன்ன மாதிரியே அவள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டா, உயிர் வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ மீடியா முன்னாடி வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி இருந்து கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு வெண்ணிலாவோட மாமாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் வெண்ணிலாவை மட்டும் ஹாஸ்பிட்டலில் சே சேருங்க, அவள் கண்டிப்பாக வந்து பொழைச்சி வந்துடுவா, உங்களுக்கு எதிராக நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பசுபதி பார்த்திங்கன்னா மனசு இறங்குற மாதிரி இல்லை. அந்த பொண்ணு பொழைச்சி வந்து என்ன ஆக போகுது சொல்லுங்கள், உங்களுக்கு தான் இடைஞ்சலாக இருக்கும், அதனால் அந்த பொண்ணு கதை முடிகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட மனசாட்சி இல்லாமல் இந்த பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் வெண்ணிலாவும் மாமாவை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க, என்ன உங்கள் அம்மா வந்து என் விஷயத்தில் மாற்றிக்கவே மாட்டாங்களே, இன்னும் புடிவாதமாகவே இருக்கிறாங்களே, எப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் சேர போகிறோம், இவ்வளோ தூரம் நம்ம ரெண்டு பேரும் பாசம் வச்சுட்டு இப்படிலாம் பிரியும் போது எனக்கு ரொம்பவே மனசு வலிக்குது, தாங்கிக்கவே முடியலை காவேரி, உன்னை என் கூடவே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் காவேரி நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஒரு டைமில் அம்மா வந்து இறங்கி தான் வந்தாங்க, அவங்களே வந்து சொன்னாங்க உங்கள் கூட போக சொல்லி, நல்லா தான் அப்போது வந்து பேசினாங்க. சடனாக வந்து இந்த வெண்ணிலா விஷயம் எப்போ வந்து நியூஸ்லலாம் வந்ததோ மறுபடியுமே வந்து அவங்க அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க. டிவோர்ஸ் வரைக்கும் இப்போ வந்து அவங்க ஒரு முடிவில் இருக்கிறாங்க. எல்லாம் அம்மாவுக்கு வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் வந்து இப்படிலாம் நடந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து ரொம்பவே அப்செட் ஆகுறாரு. அப்போது நம்ம ஒன்று சேர இப்போதைக்கு முடியவே முடியாதா, நீயும் உங்கள் அம்மா அத்தை மாதிரி தான் வந்து என்னை புரிஞ்சுக்கிறாம இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அம்மா வேணால் அப்படி இருக்கலாம், நான் உங்களை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கேன், கூடிய சீக்கிரமே நான் வந்து வீட்டில் பேசி உங்கள் கூட வந்து ஒன்று சேர்ந்துருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ ஒவ்வொரு டைமும் இவங்க இவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு பிரியும் போது பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. விஜய் காவேரிக்கு பிரியறதுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த காவேரிக்கு அங்கே மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. வந்ததுமே சாரதாமா காவேரியை பிடிச்சி செம்மையாக வாங்குறாங்க. அதான் நினச்சிட்டு இருக்கிற அன்டைம் வரைய வெளியே வந்து இருக்கிற, ஃபோன் பண்ணாலும் சரியாக பேச மாட்டேற, பேசிகிட்டு இருக்கும்போதே கட் பண்ணுற, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்படி நைட் டைம்லாம் கடை போடணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. அப்படி போடணும்னா நீ அந்த கடையை ஒன்றும் இது பண்ணவே வேணாம், ஒழுங்கு மரியாதையாக வீட்டில் இருந்துக்கோ. இப்படி பொம்பளை பிள்ளைய தனியாக வந்து வெளியே விட்டால் என்ன நாலு பேர் வந்து நாலு விதமாக பேசுவாங்க, சும்மாவே நம்ம குடும்பமான நாறி போயிருக்கு, இதில் நீ வேற எதுக்காக இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து ரொம்பவே பரிதாபமாக அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு நடந்த விஷயங்களும் சொல்கிறாங்க. உன்னால தான் கங்காவுக்கு வந்து சுத்தமாக முடியாமல் போச்சு, ஆல்ரெடி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, நீயும் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்காவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டு நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. அவளுக்கு ஒரு சுத்தமாக முடியலை, அவ்வளோ வலி, வயிறு வலி சடனாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அக்கா ரொம்ப வ வயிறு வலிச்சுச்சா, இப்போ பரவாயில்லையாக்கா, சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போய் கேட்குறாங்க. நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ஆ இப்போ பரவாயில்ல, ரொம்ப பெரிய வலிலாம் இல்லை, சும்மா தான் அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க. நம்ம காவேரி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி வாயை திறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன கங்கா சும்மா கொஞ்சமாக வயிறு வலிச்சுச்சா, எப்படி வயிறு வலியால் துடிச்ச, எதுக்கு இப்படி வந்து நீ சொல்லிட்டு இருக்கிற, எல்லாத்துக்கும் காரணம் இந்த காவேரி தான், இந்த காவேரியோட பிரச்சனை தான் வந்து இப்போ வந்து கங்காவோட நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பிடிச்சி வந்து திட்டுறாங்க. உன்னால தான் இந்த வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒரே தலைவலி பாரு, கங்கானால இந்த மாதிரி டைமில் சந்தோஷமாக இருக்க முடியலை, இப்படி அவள் கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்கனால தான் அவளுக்கு சடனாக வந்து வயிறு வ வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே தாங்கிக்க முடியாத அளவுக்கு நாங்களாம் எவ்வளோ துடிச்சு போயிட்டோம் தெரியுமா? ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. குழந்தைக்கு எதுனாலும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியே வந்து ஆச்சுன்னா கண்டிப்பாக கங்கா குமரனை நாங்கள் ஊருக்கே கூப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கோவத்தோட ரூம்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து நியூஸ்லலாம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு வெண்ணிலா விஷயம்தான். இங்கே நம்ம விஜய் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து நம்ம விஜய்க்கு வந்து கால் பண்ணி வந்து விஷயத்த சொல்கிறாரு. நியூஸில் எல்லாமே வந்து வெண்ணிலாவை பற்றி தான் போயிட்டுருக்கு. ஏதோ வெண்ணிலா வந்து மாடியிலேருந்து குதித்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம், ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்களாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாரு. ஆல்ரெடி விஜய் காவேரி வந்து பேசுனது தான் நம்ம வெண்ணிலாவையும் அவங்க மாமாவும் பார்த்து பேசி அவங்களுக்கு எதனால ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே அவங்கள பற்றி யோசிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே நம்ம வெண்ணிலா சூசைட் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டில் வந்து போலீஸ்காரங்க வந்து நிற்கிறாங்க. நம்ம விஜய் தாத்தா எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் விஜயை அரெஸ்ட் பண்ணணும், அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிச்சுன்னா அதுக்கு விஜய் வந்து என்ன பண்ணுவான், அவனா கொலை பண்ணா அப்படின்னு வந்து கேட்கும்போது போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு உங்கள் பேரந்தான் வந்து அவங்கள நம்ப வச்சு ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அங்கே கோயிலில் வச்சு கூட அவங்க விஜய் விஜய் மேலே தான் வந்து தப்பு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால விஜய் தான் முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் காவேரியோட மொத்த ஃபேமிலிக்கும் இந்த விஷயம் வந்து தெரிய வருது. ஏன்னா மீடியாக்காரங்க எல்லாருமே வந்து அங்கே விஜய் அரெஸ்ட் ஆகுற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வெண்ணிலாவோட ஃபேமிலிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நம்ம காவேரியுமே அந்த நியூஸை பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன வெண்ணிலா அதுக்குள்ளேயும் இப்படி பண்ணிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இப்போது சாரதாமா இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு எங்கே போயிட்டு நிற்கிது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் அந்த பையன் வேணும்னு சொல்லிட்டு நீ வந்து புடிவாதமாக நிற்காத, எதுவுமே சரியில்லை, சரியா, அந்த பையனுக்காக அந்த பொண்ணு பாரு சூசைட் பண்ணுற லெவலுக்கே போயிடுச்சு, உன்னை கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நான் சொல்கிறத மட்டும் கேளு, ஒழுங்கா என் கூட வந்து வக்கீலை பார்க்குறது வா, அந்த பையனுக்கு விவாகரத்து கொடுத்துட்டு உன் லைஃப்பை வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டு நின்று இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. காவேரி கிட்ட குமரன் போயிட்டு வந்து பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, அத்தை எதுனாலும் பேசுவாங்க, நீ மனசில் வச்சுக்காத, இப்போ என்ன விஜய் பார்க்க போகணுமா, வா என் கூட வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம நிவினுக்குமே வந்து விஷயம் தெரியுது. அவருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
இதுக்கப்புறம் நம்ம இப்படி வீட்டில் இருக்கக்கூடாது, விஜய் ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலமையில இருக்கிறாரு, நம்மளோட ஹெல்ப் அவருக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கிளம்பி போகிறாங்க. கிளம்பி நம்ம காவேரி போயிட்டு பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து ஸ்டேஷனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியலையே, நீங்கள் வெண்ணிலாவோட மாமாவை பார்க்க போகிறேன்னு தானே சொல்லியிருந்தீங்க, போகலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து வெண்ணிலா சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு இன்ஃபார்ம் வந்தது. எனக்கு ஒன்றுமே புரியலையே காவேரி, உண்மையாகவே வெண்ணிலா சூசைட் பண்ணிக்கிட்டாளா இல்லை வேறு எதுனாலும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குழப்பமாகவே இருக்குது. ஆல்ரெடி இந்த ஸ்டேஷனில் வந்து பிரச்சனை போயிட்டு இருந்தது பார்த்தியா, நீ கூட வெண்ணிலாவை கூப்பிட்டு தனியாக பேசி வீடியோ ரெக்கார்ட்லாம் பண்ண, அதை வச்சு அந்த பசுபதி ராகினி கூட நம் வெண்ணிலா கிட்டே எதனாலும் பிரச்சனை பண்ணியிருந்திருக்கலாம், எனக்கு என்னமோ வந்து தப்பாகவே தோணுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரிக்குமே வந்து விஜய் சொல்கிறது கரெக்டாக இருக்குது. ஆமாம், எனக்குமே அந்த அந்த சந்தேகம் இருக்குது விஜய், எப்படி சூசைட்லாம் கண்டிப்பாக வந்து வெண்ணிலா வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க, அவ்வளோ கோழையும்லாம் இல்லை, அவ்வளோ தைரியமாக வந்து உங்களுக்காக சண்டை போட்ட ஆள் எப்படி சடனாக வந்து சூசைட் வந்து பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து சந்தேகமாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நான் எப்படினாலும் வந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து நம்ம காவேரி தீவிரமாக இருக்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி இந்த மாதிரி டைமில் நீ வந்து ரொம்பலாம் கஷ்டப்படக்கூடாது, அலையக்கூடாது, நீ வீட்டுக்கு போ, பரவாயில்ல, என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குமரனுமே குமரன் அண்டு நிவின் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சி உங்களை வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஐசியூவில் ரொம்பவே சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வெண்ணிலா வந்து இந்த தடவை மனசு மாறிட்டாங்க, கண் முழிச்சு வந்தாலுமே நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசுவாங்க. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, பசுபதி தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உண்மையை சொல்லுவாங்க. இதனால பசுபதினால வெண்ணிலா உயிருக்கே ஆபத்து, இவ இருந்தால் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுனாலும் இந்த பசுபதி வந்து பண்ணுவார். எப்படினாலும் வெண்ணிலாவை வந்து காவேரி வந்து காப்பாற்றணும், உண்மையை நிரூபித்து நம்ம விஜய் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வரப்போகிற எபிசோடில் ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்க போது, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் நடக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.